இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வர்மக்கலையை பற்றி, அதை பற்றின பேசிக்ஸு, அப்புறம் இது வேறு ட்ரெடிஷன்ஸில் என்னென்ன நேமில் வந்திருக்கு, எந்த மூவிலெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத ஒரு பேசிக்கான வீடியோவாக பார்க்க போகிறோம். போர்டு வந்து ஜஸ்ட்டு பேக்ரவுண்டுக்கு தான், எக்ஸ்ப்ளனேஷன்லாம் அதெல்லாம் எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. ஒரு பேக்ரவுண்டுக்கு தான் வச்சுருக்கேன். வர்மக்கலையை ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா இது எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கும் ஒரு பேசிக் தான் இந்த வர்மக்கலை அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஆர்ட் எடுத்தாலுமே கராத்தேயாக இருக்கட்டும், குங்ஃபூ, டேக்வாண்டோ, எந்த ஒரு ஸ்டைல் எடுத்தாலும் எந்த ஒரு அட்டாக்குமே வந்து ரேண்டமாக எங்கேயோ அடிக்கிறதுனே கிடையாது. ஏதாவது ஸ்பெசிஃபிக் பாயிண்ட்டை தான் டார்கெட் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கராத்தேயில் மிடில் பஞ்சு, சூதான் சுக்கி அப்படிம்பாங்க. இந்த மிடில் பஞ்ச் எதை ஃபோக்கஸ் பண்ணதாக இருக்குன்னா சோலார் பிளெக்ஸஸ். இதுக்கு வந்து வர்மத்தில் ஒரு பேர் வச்சுருப்பாங்க. இதே மாதிரி தான் வந்து எல்லா ஸ்ட்ரைக்ஸுக்கும் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்தான் இருக்குமே தவிர எதுவுமே வந்து டார்கெட் இல்லாமல் ஒரு பாயிண்ட் எங்கேயோ அடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கவே செய்யாது. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் தான் வந்து varma புள்ளின்னு நம்ம இதில் தனியாக டேர்ம் பண்ணியிருக்கோம். இப்போ வர்மக்கலையை வந்துட்டு மூவிஸில் வந்துட்டு ஒரு அஞ்சு டிஃப்ரெண்ட் மூவி காமிக்கிறேன், அதில் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம indian ஒன்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ indian ஒன்ல நம்ம இந்த பார்த்த சீன் வந்து மூணு பாயிண்டில் ஸ்ட்ரைக் பண்ணியிருப்பார். ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி ஆர்டரி, ரெண்டு வந்து த்ரோட்டு, அந்த சத்தம் வராமல் இருக்கிறதுக்கு. தேர்ட் பாயிண்ட் வந்துட்டு லோவர் ஸ்பைனில் வந்து அடிக்கிறாரு. ஸோ காலு ஹிப்பு கீழே பேரலைஸ் ஆகிற மாதிரி காமிப்பாங்க. இதுதான் அந்த ஷாட்டு, நல்லா க்ளீனாக எடுத்திருப்பாங்க. அடுத்தது அடுத்தது வந்து பிளட் ஸ்போர்ட். நீங்கள் இப்போ பார்த்த சீன் வந்து பிளட் ஸ்போர்ட் அப்படின்ற படம் நிறைய பேர் பார்த்துருக்க சான்ஸ் இருக்குது. இது வந்துட்டு டிம்மேக் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க, டெத் டச் அப்படின்னு இங்கிலீஷில். அதுக்கு ஓப்பன் ஹேண்டில் பாம் ஸ்ட்ரைக் பண்ணுவாப்புல வேண்டேமு. இதுதான் அந்த ஷாட்டு. சோலார் ஃப்ளெக்ஸஸில் அடிக்கிற இதுதான், அது ஃபினிஷிங் மூவ் மாதிரி காமிப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்ப்போம்.
Shifu taught you well. But he didn't teach you everything. We were no match for his nerve attack. His
இப்போ பார்த்தது வந்து குங்ஃபு பாண்டா, எல்லாருக்கும் ரொம்ப ஃபெமிலியரான படம். இதில் வந்துட்டு வில்லன் வந்துட்டு இந்த குரூப் நம்ம மாஸ்டர்ஸ் குரூப்பை அடிக்கிற ஷாட்டு நல்ல டைலாகோட வந்திருக்கும். மாஸ்டர் வந்து நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு, ஆனால் எல்லாத்தையுமே சொல்லித்தரல அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் வந்து இந்த ஸ்டைல், நம்ம indian ஸ்டைலில் தான் வச்சு அடிக்கும். அப்போ அந்த ஃபைவ் மாஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து nerve attack பண்ணி கொண்டு வந்து சீஃபு கிராண்ட் மாஸ்டர் முன்னாடி போட்டதும் கிராண்ட் மாஸ்டர் வந்து அதை ரிவைவ் எடுத்து விடுவாப்புல, வர்மம் அடிப்பட்டதை எடுத்து விடுவாப்புல. இந்த சீக்வன்ஸ் ஒன்று.
That's the median nerve that I'm compressing. That's a three.
இந்த மூவி வந்து டென்சல் வாஷிங்டனோட ஈக்குவலைசர் த்ரீ ரீசெண்டாக வந்தது. இது அந்த ஹோட்டலுக்குள்ளே வச்சுட்டு டக்குன்னு அந்த வில்லனை வந்து ஒரு ட்ராப் பண்ணுவார். பண்ணிட்டு அவரோட மீடியன் நர்வ்னு சொல்லி கரெக்டாக இந்த பாயிண்ட்டை ஹோல்ட் பண்ணி அவரை கண்ட்ரோல் எடுப்பார். இது வந்து பெயின் காஸ் பண்ணுற பாயிண்ட் அப்படின்றத அதுலேயே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவார். அதுவுமே வந்து கைண்ட் ஆஃப் இதுதான், nerve attack தான். இந்த மூவி வந்து ஆங் பேக் த்ரீ டோனிஜாவோடது. அது ஓப்பனிங் ஷாட்டே பார்த்தீங்கன்னா இந்த த்ரோட்டை வந்து இப்படி ஹோல்ட் பண்ணுவாப்புல ஃபஸ்ட்டு சீக்வன்ஸ். ஸோ அதுலேயே கண்ட்ரோல் எடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டில் ரோல் பண்ணி ஃபைட் பண்ணும்போது த்ரோட்டில் ஸ்ட்ரைக் பண்ணுவார். காலோட கட்டவரல் தான் யூஸ் பண்ணுவார். அது யூஸ் பண்ணி த்ரோட்டு அப்புறம் காலர் போன் பிரேக் பண்ணுறது நல்ல சீக்வன்ஸு. அடுத்தது பாருங்கள். இப்போ பார்த்த கிளிப் வந்து ஒரு அடிஷ்னல் கிளிப் மாதிரி இப்மேன் த்ரீயில் வந்துட்டு வர ஒரே ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான். கரெக்டாக நைஃப் வச்சு வெட்ட வரும்போது அந்த ஸ்டிக்கை வச்சு ஸ்டாப் பண்ணுவாப்புல ஒரு ஸ்பெசிஃபிக் பாயிண்டில். அவன் கொஞ்ச நேரம் கை வந்து ஒர்க் ஆகாமல் நிற்கிற மாதிரி அப்படியே நின்றுட்டே இருப்பாப்புல. அந்த சீக்வன்ஸும் நல்லாயிருக்கும். ஜஸ்ட் இதை அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஏதாவது மூவியில் இந்த மாதிரி nerve attacks நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள், நானும் செக் பண்ணுறேன் அதை. Thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.